Hello ladies and gentleman, இன்றைக்கி என்ன டாபிக் பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு சின்ன ஸ்டோரி. ஒரு ஊரில் வந்து ஒரு அம்மா ஒரு சின்ன பொண்ணு வாழ்ந்துட்டு வந்துட்டுருக்காங்க. அந்த சின்ன பொண்ணு கையில் ரெண்டு ஆப்பிள் இருக்குது. அந்த ஆப்பிளை பார்த்த அம்மா வந்து சிரிச்சுட்டே, உங்ககிட்ட தான் ரெண்டு ஆப்பிள் இருக்குல்ல, எனக்கு ஒரு ஆப்பிளை கொடு அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு அந்த சின்ன பாப்பா வந்து அவங்க அம்மாவை பார்த்துட்டு ஒரு ஆப்பிளை கடிச்சிடுறான். கடிச்சிட்டு மறுபடியும் இன்னொரு ஆப்பிளையும் கடிச்சிடுறான். அதை பார்த்த அம்மா வந்து நம்ம பொண்ணு இவ்வளோ செல்ஃபிஷாக இருக்காளே அப்படின்னு ஃபீல் பண்ணுறாங்க. ஸோ ஏமாந்து போனதை எப்படி எக்ஸ்ப்ரெஸ் பண்ணுறதுன்னு அவங்க அம்மாவுக்கு தெரியல. கொஞ்ச நேரம் கழித்து அந்த பாப்பா சின்ன பொண்ணு வந்து, அம்மா இந்த ஆப்பிள் தான் டேஸ்ட்டாக இருக்குது, நீ இந்த ஆப்பிளை சாப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறாங்க. அவங்க அம்மா வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க, நம்ம பொண்ணை ஜட்ஜ் பண்ணிட்டோமே, தப்பாக ஜட்ஜ் பண்ணிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணுறாங்க. So the moral of the story is, நீங்கள் எவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸான ஆளாக இருந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய இடத்துல இருந்தாலும் சரி, எவ்வளோ அறிவான ஆளாக இருந்தாலும் சரி, ஸோ யாரையுமே ஈஸியாக ஜட்ஜ் பண்ணிடாதீங்க. கொஞ்சம் டைம் கொடுத்து அதுக்கப்புறம் கெஸ் பண்ணுங்கள். ஸோ எடுத்த உடனே வந்து இவங்க இப்படி தான் அப்படின்னு வந்து ஜட்ஜ் பண்ணிடாதீங்க. ஸோ இதுதான் சொல்ல வந்தேன். Thank you so much. இந்த வீடியோவை யாருக்காவது வந்து சென்ட் பண்ணுங்கள். ஸோ யாராவது ஈஸியாக ஜட்ஜ் பண்ணலாம், கலாய்க்கலாம், ஸோ இவங்க இப்படி தான் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அந்த மாதிரி பர்சன் யாராவது உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோ சென்ட் பண்ணுங்கள். கீழே ஏதாவது கமெண்ட் பண்ணலாம் நீங்கள், இந்த வீடியோ எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, பெல் சிம்மில் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ ரெகுலராக வரும் உங்களுக்கு. Thank you so much. நான் அதுக்கப்புறம் எந்த டாப்பிக்கில் வீடியோ போடணும், எந்த ஜானரில் போடணும் அப்படின்னு உங்களுக்கு ஏதாவது ஐடியா இருந்தால் நீங்கள் கீழே சொல்லலாம். ஸோ நான் அதை ஃபாலோ பண்ணி வீடியோஸ் அப்லோட் பண்ணுறேன். Thank you so much.